வாழ்த்து. வேற மாணவர்கள் இருக்கு.
வணக்கம் ஐயா. நான் வந்து பாரதி பிறந்த மண்ணிலேருந்து வரேன். இன்னைக்கு காலேஜ் கட்டடிச்சுட்டு வந்திருக்கோம். ஏன்னா எனக்கு அந்த பாடமும் முக்கியம், இந்த பாடமும் முக்கியம்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன கேள்வினா, இனி அஞ்சு வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த தமிழ்நாடு நமக்கு சொந்தமா, இல்லை நம்ம வெளியேறி போகிற நிலமை வருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா எங்குமே போக முடியல, ரயில்வே ஸ்டேஷன் போக முடியல, எந்த இடத்துக்குமே நம்மளால சுதந்திரமா போக முடியல. அப்படிங்கும்போது வெளிநாட்டு மாணவன் வந்து இங்கே வந்து இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு அச்சத்துக்குள்ளாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்காக நீங்கள் வந்து இங்கே தலைமையில் வந்தால் அவங்க என்ன பண்ணுவீங்க? இல்லை வெளி வெளியே விடுவீங்களா, இல்லை இங்கே இருக்க வைப்பீங்களா? இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா? அதான் கேள்வி.
இல்லை இருக்கு. அது முதல்ல நம்மளை உட்காருங்க, மொழியிலிருந்து வெளியேற்றினாங்க, வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினாங்க, பிறகு உழைப்பிலிருந்து இப்போ வெளியேற்றுறாங்க. வெளியேறிட்டோம், இனி நிலத்திலிருந்து வெளியேறுவோம். இப்போ உதாரணமாக சொந்த நாட்டுக்குள்ளே நம்ம அகதியாகிறது எப்படின்னா, சிப்காட் தொழிற்சாலைக்கு மூவாயிரம் ஏக்கர் எடுக்கிறதுனா அந்த இடத்த விட்டு வெளியேறுவோம். இப்போ நிலக்கரிக்கு இன்னும் இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்குன்னா அந்த நிலத்தை விட்டு வெளியேறுவோம். இப்போ ஒரு ஆலை அமைக்கிறோம் அப்படின்னா ஒரு தொழிற்சாலை டங்ஷன், இப்போ அரிட்டாப்பட்டியில் டங்ஷன் சுரங்கம் அமைக்கணும்னா இருபத்தாறு கிலோமீட்டருக்கு வாழ்கிற மக்கள் வெளியேறுவோம். இப்போ சொந்த நிலத்துக்குள்ளே அகதியாக அங்கங்கே நம்ம நகர்வோம். இப்போ நம்ம பொண்ணு கேட்குறது வந்து வேறு மாநிலத்தவர் இங்கே அதிகமாக படையெடுத்து வர்றதை நம்ம பார்க்குறோம். அது குறிப்பாக இந்த பத்தாண்டுகளில் கூடுதலாக வருது, ஒன்றரை கோடி கிட்ட வந்துட்டாங்க. அது காரணம் உழைப்பிலிருந்து நம்ம வெளியேறுறது. உழைப்பின் தேவை அப்படி இருக்கும்போது நம்ம வெளியேறும்போது அந்த இடத்தை அவர் இட்டு நிரப்பிடுறாரு. இப்போ தவிர்க்க முடியாததா ஆயிடுது. இப்போ நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்கன்னா, அவர் எப்படி வந்தாரோ அப்படி அவரே போயிடுவார். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நீ இந்த இடத்தை எப்படி செய்வேன்னா, இங்கே நம்ம முதலாளிகளுக்கு இருக்கிற பிரச்சனை, தினக்கூலியை நாங்கள் கொடுத்துறோம், ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரத்தை கொடுத்துறோம். மூணு நாள் வர்றாங்க, அது உரிய நேரத்துக்கு வர்றதில்லை, ஆனால் மூணு நாள் வர்றாங்க. அந்த ஊதியத்தை வாங்கிட்டு போய் நாலு நாள் குடிச்சிட்டு படுத்துறாங்க. இப்போ என்ன செய்யணும்? மதுக்கடையை மூடணும். அப்போ உடல் திறனாற்றல், சிந்திக்கிற ஆற்றல், எல்லா அறிவு திறனாற்றல் எல்லாம் கூடுது. திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் கற்பிச்சு எல்லா வேலைக்கு வாய்ப்புக்கு வேலை வாய்ப்புக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு அரசே முகாம்களை நடத்தி பயிற்சி கொடுத்து ஒரு அமைப்பை வச்சுக்கிறது. இப்போ நீங்கள் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்கிறீங்க, உங்களுக்கு நூறு பேர் தேவைப்படுது, எனக்கிட்ட பதிவு பண்ணணும், நான் நூறு பேரை உங்களுக்கு வேலைக்கு அனுப்பிடுவேன். இப்போ நான் என் ஆளே வரும்போது அந்த ஆள் தேவையில்லாமல் போயிடுது. நீங்கள் குறை சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஏன்னா அரசு உங்களுக்கு அனுப்புது. சம்பளத்தை நீங்கள் இங்கே கட்டிடணும், நான் அவருக்கு கொடுத்துருவேன். உங்களுக்கு புரியுதா? அப்படிங்கும்போது கம்பி கட்டுற வேலையா, இல்லை வீடு கட்டுற வேலையா, நாற்று நடுற வேலையா? இப்போ நாற்று நடுறது, இப்போ நம்ம சொல்கிறோம் அவங்க நூறு நாள் வேலை திட்டம் வந்து வளர்ச்சி திட்டம் இல்லாத ஒரு வீழ்ச்சி திட்டம் போது என்னை இழிவாக பேசுகிறாங்க. வேளாண் குடிமக்களை தவிர எல்லாருமே திட்டுறாங்க. ஆனால் நான் சொல்கிறத வந்து கேரளா கே அதை பயன்படுத்துது. நான் ஒரு திட்டம் சொல்கிறேன், எப்படி சொல்கிறேன்னா பாருங்க. இப்போ இந்தியா போன்ற ஏழை நாடுகள் வளர்ந்து கொண்டிருக்கிற ரொம்ப வறுமை ஏழ்மையில் இருக்கிற நாடுகள் உட்கார்ந்து சோம்பி உட்கார்றதுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது. மனித அறிவாற்றல் உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டுகிற நாடு தான் வாழும் வளரும். இது சும்மா இருங்கங்குது. அப்படி இல்லாம நான் என்ன சொல்றேன், உனக்கு